ஹாய் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நேற்றைக்கு நம்ம tirunelveli யில் நடந்த ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் அவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். பாளையங்கோட்டையில் வந்து ஒரு ஸ்கூலில் ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கிற ஒரு மாணவன் வந்து இன்னொரு எட்டாம் வகுப்பு படிக்கிற தன் கூட படிக்கிற பையனையும் வந்து வெட்டிட்டான். அந்த பையனுக்கு தலையில ஷோல்டரில் இதெல்லாம் வந்து நல்ல கொஞ்சம் பலத்த காயம். அதை தடுக்க வந்த டீச்சரையும் என்ன செஞ்சிருக்கான், வந்து வெட்டியிருக்கான். அப்படி வெட்டிட்டு அவனே போய் வந்து ஸ்டேஷன்ல போய் சரண்டர் ஆனதா வந்து சொல்றாங்க. ஸோ அந்த அந்த பிரச்சனையும் அந்த பிரச்சனைக்கு ஏன் நடந்தது அப்படின்னா, ரொம்ப ஒரு ஒரு சின்ன காரணம், ஒரு பென்சில் பிரச்சனையினால தான் அந்த பிரச்சனை வந்து நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பென்சில் வச்சிருந்தாங்க, பென்சில் ஏதோ ஒரு பென்சில் ஒரு அது ஒரு சின்ன ஒரு அற்ப காரணம். இந்த அற்ப காரணத்துக்காக வந்து கொலை வரைக்கும் போகுது, அரிவாள் வெட்டு வரைக்கும் போகுது. ஆஹ் அப்படின்னா வந்து இந்த நம்ம மாணவர்களுடைய மனநிலைமை, ஒரு சிறுவர்களுடைய மனநிலைமை, ஒரு எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் தானே, ஒரு பதினாலு வயசு ஆகுது. அப்ப இந்த சிறுவர்களுடைய மனநிலைமை வந்து எவ்வளவு மோசமா இருக்குது, ஆஹ் அப்படி அந்த மோ இந்த அளவுக்கு அப்படி மோசமா ஆகுறதுக்கு வந்து என்ன காரணம் அப்படிங்கிறது வந்து ஒரு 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 சில நிமிஷத்துல வந்து நம்ம ஒரு கொஞ்சம் பார்க்கலாம். இப்போ பெரும்பாலுமே வந்து இப்போ ஆஹ் மாணவர்கள் மத்தியில முன்னாடிலாம் முன்னாடிலாம் வந்து பெரியவர்கள் மத்தியில வந்து சாதி சண்டை மத சண்டைகள் இருந்தாலும் ஸ்கூலுக்குள்ள அது என்ன வராது. மாணவர்கள் வந்து அவங்க ஊர்ல கிராமத்துல ரெண்டு சாதிக்காரர்கள் வந்து அடிச்சுட்டு இருந்தாலும் கூட ஸ்கூலுக்குள்ள வந்து அவங்க ரெண்டு வேறு வேறு ஆஹ் சாதியில உள்ள மாணவர்கள் வந்து நண்பர்களா இருப்பாங்க. அப்போ அதை வந்து பெரும்பாலும் வந்து இங்க பாதிக்காம இருந்தது ஸ்கூலுக்கு உள்ள, அதாவது மாணவர்களுடைய மனநிலைமையில. ஆனா இப்போ அப்படி இருக்குதா அப்படின்னா பெரிய கே கேள்விக்குறிதான். இப்போ சமீபத்துல நாங்க நேர்ல நடந்தது இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ மாணவர்களுடைய மனநிலைமை இப்படி மாறுறதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு நம்ம கொஞ்சம் பார்க்கணும்ல, சிந்தனை பண்ணணும்ல. இப்போ ஸ்கூல் வந்து மார்க்குக்கு பின்னாடியே தான் ஓடுது, ஸ்டூடெண்ட்டையும் மார்க்குக்கு பின்னாடியே தான் ஓட வைக்குது. இது போக வந்து ஒரு தார்மீக அடிப்படையில ஒரு ஆஹ் ஒரு நல்லொழுக்கமோ இல்லை ஒரு சமுதாய சிந்தனையவோ ஆஹ் அந்த மா மாணவர்களை வந்து ஒரு நல்ல பக்குவப்பட்ட நிலையில ஆஹ் அவங்களுடைய வாழ்க்கையை எடுத்து செல்றதுக்காக அந்த பள்ளிக்கூடங்கள் வந்து அந்த மாணவர்களை தயார் பண்ணுதா அப்படின்னா வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. பெற்றோர்களுமே வந்து அதை தான் பார்க்குறோம் இல்லையா? மாணவர் எந்த ஸ்கூல்ல போய் சேர்த்தா பசங்க வந்து நிறைய மார்க் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பெற்றோர்கள் யோசனை பண்ற ஒழிய, இந்த ஸ்கூலுக்கு எப்படி இருக்கும், இதுல வந்து இந்த ஒழுக்க பயிற்சிகள்லாம் எப்படி கொடுப்பாங்க அப்படிங்கிற யாருமே சிந்தனை பண்றது இல்லை. முன்னாடி வந்து நல்லொழுக்க பயிற்சி அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் இருந்தது. இப்போ அந்த சப்ஜெக்ட் இல்லை. இப்போ நாம படிக்கிற கால காலத்துல கூட அந்த ஒரு சில பீரியட் இருக்கும். ஒரு டிராயிங் பீரியடு, பிடி பீரியடு, இந்த தொழில் பயிற்சி பீரியடு, இந்த மாதிரி ஒரு பீரியடு இருக்கும். அதுல வந்து நல்லொழுக்க பயிற்சியும் வரும். மற்ற பீரியட்லையுமே வந்து இதை வந்து மாணவர்களுக்கு என்ன தேவையோ அது தேவை தேவைக்கேற்ப சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டோ அந்த மாதிரி ஒரு இதுவே கிடையவே கிடையாது. ஆக மார்க் மட்டும்தான், மார்க்கை தவிர வேற எதுவும் இல்லை அப்படிங்கிற நிலைமையில இப்போ ஸ்கூல் இருக்கு. பெற்றோர்களும் அப்படிதான் நினைக்கிறோம். இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த மாணவர்களும் மிகப்பெரிய ஒரு சவாலை சந்திக்க வேண்டியிருக்கு. மாணவர்களும் சரி, பெற்றோர்களும் சரி, சமூகத்துல வெளிப்படையா நடக்கிற விஷயங்கள் எது சொல்றேன், நம் மத துவேஷமா இருக்கட்டும், ஆஹ் எப்படியாவது இந்த மத மதத்துக்காரங்களை வந்து அந்த மதத்துக்காரங்க சாடுறது, அந்த மதத்துக்காரங்களை இந்த மதத்துக்காரங்க சாடுறது, இதுல மிகப்பெரிய ஒரு அரசியல் பின்புலத்தோட வந்து இது செயல்பட்டுட்டு வருது. இன்றைய மாணவர்களையும் வந்து பெரும்பாலும் இப்படி தயார் பண்றாங்களோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியை வைக்க வேண்டியிருக்கு. அப்புறம் ரெண்டாவதா ஆப்வியஸ்லி சாதி, சாதி ரீதியாகவும் வெளிப்படையாக நம்ம சமூக சமூகத்துல வெளிப்படையாகவே அந்த சின்ன குழந்தைங்களுக்கு அதை வந்து ஊட்டிக்கிட்டே இருக்காங்க. எப்படி நான் எப்படி வந்து அதை ரொம்ப தீர்மானமா சொல்றேன் அப்படின்னா, நான் வந்து திரைப்பட கச்சேரிக்கு போவேன். அப்போ வந்து பலதரப்பட்ட மக்களையும் பார்க்குறோம், பலதரப்பட்ட சமூக மக்களையும் பார்க்குறோம். அப்போ அங்க இருக்கிற பெரியவர்கள், ஒரு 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 இளைஞர்கள், ஒரு இருபத்தி ஐந்து வயதிற்கு மேல உள்ள இளைஞர்கள் வந்து அவங்களுடைய சாதிகளை வந்து கொண்டாடுறதும் அதற்கான முன்னெடுப்பு நடத்துறதும் பார்க்குறோம். அந்த இளைஞர்களை தாண்டி ஒரு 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 நாற்பது வயதுக்காரங்க, ஸோ அவங்களும் ஒரு சில ஒரு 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 முன்னெடுப்போட இருப்பாங்க. எப்படின்னா, இப்போ இப்போ ஒரு ஒரு ச ஒரு சாதி பாடலையோ இந்த மாதிரி ஏதாவது போடுறது, அந்த சாதி உணர்வோட இருக்கிறது, அதை ஆடுறது, அது சாதிக்கான ஆஹ் கொடிகளை கட்டி ஆடுறது வைக்கிறது, இந்த மாதிரி கேட்பாங்க. அதற்கான பனியன் போட்டிருப்பாங்க, இந்த மாதிரிலாம். அப்போ அந்த இடத்துல வந்து நான் மாணவர்களையும் பார்க்கறேன், சின்ன பசங்களையும் பார்க்கறேன். சின்ன பசங்கள்னா வந்து ஒரு அஞ்சு ஒரு ஒரு ஆறு வயசு, ஏழு வயசு, பத்து வயசு, பன்னிரெண்டு வயது பசங்களுமே வந்து அந்த மாதிரியே வந்து பனியன் போடுறது, அந்த மாதிரி கொடிகளை கட்டிட்டு அந்த மாதிரி சாதி பாடல்கள் ஆஹ் ஆடுறது, சாதி பாடல்கள் கொண்டாடுறது. நான் சாதி தேவையா இல்லையா, இது தவறா சரியாங்கிறதுக்கு நான் வரல.
இப்ப இந்த மாதிரி ஒரு மனநிலைமை இருக்குது. அப்போ அந்த பசங்களுக்கு வந்து சாதினா என்னன்னு தெரியாது தானே. சாதினா என்ன தெரியாது, மதம்னா என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. சின்ன பசங்க சின்ன பசங்க தான், அவங்களுடைய மனநிலைமை அதை தாண்டி யோசிக்கக்கூடிய மனநிலைமை கட்டாயம் இருக்காது. அப்ப அந்த பசங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சின்ன வயசுல இருந்து ஃபீட் பண்றதுனால அவங்க பெருசா வளர்ந்தாலுமே அந்த மாதிரியே வராங்க. குறிப்பிட்டு யாரையும் சொல்லலை, எல்லாரையும் தான் சொல்றேன், குறிப்பிட்டு யாரும் இல்லை, மொத்தம் பொதுவாக இதுதான் நடக்குது. இது நான் சொல்ல ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் வைங்களேன். இந்த உணர்வு வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கும் நான் வரல, ஓகே. ஆனா சின்ன குழந்தைங்களுக்கு எப்படி அந்த மனநிலைமை ஊட்ட, அந்த ம மனசுல வந்து எப்படி அதை ஊட்டப்படுது அப்படிங்கிறது மட்டும்தான் நான் சொல்றேன். அப்ப இது போல வெளிப்படையான விஷயங்களும் இப்படி இருக்குது, சரிங்களா? இன்னொரு மிகப்பெரிய ஒரு இது என்ன அப்படின்னா வந்து சமூக வலைதளம் தான். சமூக வலைதளத்துல வந்து social media, Facebook, YouTube, Instagram, X தளம், எதுனாலும் ஓகே தான். இப்படி பரவலா எல்லாத்துலயுமே என்ன இருக்குதுன்னா, நீங்க திறந்த உடனே திறந்த ஒரு ஒன்னாவது ரெண்டாவது மூணாவது போஸ்ட் ஏதாவது மதத்தை பத்தி வந்துடும், சரிங்களா? ஆஹ் ஏதாவது ட்ரோல்ன்ற விஷயத்துல கூட அது வந்துடும், ஏதாவது ஒரு ஒரு விஷயத்துல வந்துடும், சாதியை பத்தியான பதிவுகள் வந்துடும். அப்போ ஒட்டு மொத்தமா இந்த சமூகம் வந்து அந்த பசங்களுக்கு என்ன சொல்லி தரணுமோ அதை சொல்லி தரதில்லை. என்ன சொல்லி தர தேவையில்லையோ, இல்ல இப்போ என்ன தேவையில்லையோ அதை தான் சொல்லி தராங்க. இல்ல இந்த பசங்களா வந்து தேடி கத்துக்கிறாங்க, சரிங்களா? அதை வந்து பெற்றோர்கள் என்ன செய்யணும், நமக்கு என்ன பொறுப்பு இருக்கு, நாம அதை கண்காணிச்சு இந்த பையனுடைய மனநிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு கண்காணிச்சு அதை வந்து திருத்த வேண்டிய பொறுப்பு வந்து நமக்கு இருக்குதானே. ஆனா வந்து நம்ம வந்து அப்படி இந்த சமூகத்துல அப்படி அவங்களுடைய மனநிலைமையை தெரிஞ்சு அதை திருத்துறது வந்து ரொம்ப குறைவா ம- குறைவான மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனாலதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. அப்ப இவங்க பாக்குறது எல்லாமே, சமூகத்தை பாக்குறது எல்லாமே அதே கண்ணோட்டத்துல தானே இருக்கும். மஞ்சள் கலர் கண்ணாடியை போட்டுட்டு எப்படி ஆஹ் எல்லா உலகத்தை பார்த்தா எப்படி மஞ்சளா தெரியுமோ, அதே மாதிரி இந்த கண்ணோட்டத்துல இருந்து பார்த்தால், மத துவேஷ கண்ணோட்டத்துல இருந்து பார்த்தால் எல்லாமே அப்படிதான் தெரியும். சாதிய அந்த அடுக்குமா அடுக்குமுறை கண்ணோட்டத்துல இருந்து பார்த்தா அப்படிதான் தெரியும், சரிங்களா? இதை வந்து பள்ளிக்கூடங்களை என்ன செய்யலாம், எளிதில வந்து இந்த விஷயத்த வந்து மாணவர்கள் மத்தியில இருந்து எளிதில ஆஹ் இந்த இந்த மனநிலைமையை வந்து சரி பண்ணலாம். சரி பண்ணிட்டு இருந்தாங்க. சின்ன பையன், சின்ன விஷயம், அவனோட மன சின்ன பசங்களோட மனநிலைமை எப்பவுமே வந்து மறக்கிறது, மன்னிக்கிறது இப்படித்தானே இருக்கும். அப்ப மறக்கிறது மன்னிக்கிறதை தாண்டி ஒரு சின்ன விஷயத்துக்காக பென்சில் விஷயம்னு சொல்றாங்க. இந்த இந்த இப்போ நேற்று நடந்த அந்த ரோஸ்மேரி ஸ்கூல்ல நடந்த அந்த அரிவாள் வெட்டுக்கு காரணம் ஒரு பென்சில் விஷயம் தான் சொல்றாங்க. சரி, ஓகே, அது என்ன விஷயம் தெரியல. பென்சில் விஷயமா இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு மிக சிறிய விஷயம் தான். அது ஒரு பென்சிலுங்கிறது ரொம்ப சின்ன விஷயம். அப்ப ஒரு பென்சிலுக்காக ஒரு உயிரை எடுக்க ஆஹ் துணிகிற அளவுக்கு அந்த பையன் மனதை வந்து தயார்படுத்துற குற்றம் வந்து இந்த சமூகத்துக்கு தான் இருக்கு.
சின்ன பசங்களுக்கு தெரியாது அது. அதுல இன்னொரு ஒரு விஷயத்த பார்க்க வேண்டியிருக்கு. அவன் வந்து என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா வந்து இப்போ நம்ம சின்ன வயசுல நம்ம சண்டை போடுவோம், ஏதாவது கையில கிடைக்கிற ஏதாவது எல்லாம் தள்ளி ஏதாவது ஒரு பசங்களை தள்ளி விடுவோம். மிஞ்சி மிஞ்சி போனா கள்ளத்துக்கு மண்டை உடைப்பான், அப்படிதானே? ஆனா இந்த பையன் வந்து இந்த சம்பவம் பண்றதுக்காகவே வந்து அரிவாளை தூக்கிட்டு வந்து ஸ்கூலுக்குள்ள போய் தாக்கிட்டு ஆசிரியரையும் தாக்கிட்டு இவன் போய் சரண்டை அடைஞ்சிருக்கான். பெரும்பாலும் சின்ன பசங்க ஏதாவது ஒரு தவறு பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து இப்போ யாரு கூடயாவது ஒரு பசங்க கூட சண்டை போட்டுதான் ஒருத்தங்க ஒருத்தர் தள்ளி விட்டு கீழே விழுந்துட்டான் அப்படின்னா அவன் அந்த இடத்துல இருந்து பயந்து போய் ஓடிடுவான். ஐயோ நம்ம அப்பா என்ன சொல்லுவாங்களோ அம்மா என்ன சொல்லுவாங்களோ என்ன ஆகும் தெரியலையே அப்படின்னு சொல்லி பயந்து போய் அந்த இடத்த விட்டு பயந்து போய் எங்கேயோ போய் ஓடி ஒளிஞ்சிடுவான். அப்புறம் வந்து இவங்க வந்து பார்த்து கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வருவாங்க. அது ஓகே. அந்த மாதிரி தான் நம்ம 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 சின்ன வயசுல அப்படிதான் இருந்திருக்கோம். நம்ம சின்ன வயசு பசங்களை அப்படிதான் பார்த்துருக்கோம். ஆனா இந்த பையன் போய் ஒரு ப்ராப்பரா போய் சரண்டா இருந்திருக்கான். அப்ப அவனுக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கு. திரைப்படங்கள் இதை காட்டி கொடுக்குது. நீ மைனர் பையன், அப்ப நீ இந்த மாதிரி ஒரு சம்பவம் பண்ணு பண்ணுனா நீ போய் சரண்டர் அடைஞ்சிடலாம், அவனுக்கு வந்து தண்டனைகள் பெருசா இருக்காது ஆஹ் இப்படின்னு வந்து சொல்லிக் கொடுத்த திரைப்படங்கள் உண்டு இல்லையா? அப்ப திரைப்படங்கள் மூலியமாக இந்த விஷயங்களை அவன் எடுக்கிறான். ஆஹ் நிறைய என்ன என்ன பிரச்சனைகள்லாம் அவ்வளவு பிரச்சனைகளையுமே வந்து யூடியூப்ல எல்லாருமே பேசுறாங்க. அப்ப யூடியூப்பை பார்த்து சில விஷயங்களை வந்து எடுக்கிறான். முன்மாதிரி வந்து நம்ம சமூகம் எப்படி நடக்குதோ அதுதான் நமக்கு அடுத்தாப்புல வர சந்ததி சந்ததியினருக்கான முன்மாதிரி இல்லையா? அப்ப நாம பெரியவங்க வந்து ஒழுங்கா நடந்துக்கணும். அந்த பையன் செய்தது தவறு, அதற்கான காரணம் வந்து கண்டிப்பா என்ன காரணம்னு சொல்லி பென்சில் தான் காரணமா வேற எதுவும் காரணமா, ஆஹ் எல்லாம் வந்து அதுக்கு உரிய நடவடிக்கைகள் வந்து காவல்துறை வந்து அது சரியான நடவடிக்கையை எடுத்து சரியான விசாரணைக்கு உட்படுத்தி அதற்கான விஷயங்களை வந்து சரி செய்யணும். சரி செஞ்சிருவாங்க கண்டிப்பா, அதுல மாற்றம் இல்லை நம்போம். ஆனா இதற்கான ஆணி வேர் எங்கிருந்து வருது அப்படின்னா சமூகத்தில இருந்து தான் வருது, சோசியல் மீடியால இருந்து வருது, திரைப்படங்கள்ல இருந்து வருது. ஒரு தார்மீக பொறுப்போட எல்லாரும் பதிவு போட்டா, ஒரு தார்மீக பொறுப்போட சினிமா எடுத்தா, ஒரு தார்மீக பொறுப்போட ஒரு சமூக பொறுப்போட நம் மனிதர்கள், பெற்றோர்களாகட்டும், மற்ற முதியவர்களை, இளைஞர்கள், மற்ற எல்லோரும் அவர்கள் அவர்களுக்கான தார்மீக பொறுப்போட நடந்துக்கிட்டா இந்த மாதிரி இளைய தலைமுறைன்னு சொல்ல முடியாது, இளைய தலைமுறைக்கு கீழே உள்ள தலைமுறைகள் வளரும் போது சரியா வளருவாங்க. இது மூலியமா இன்னொன்னு கேட்டுக்கிறேன், தயவு செய்து எல்லா பள்ளிகள்லையும் எல்லா ஸ்கூல்லையும் நீங்க வந்து அந்த நல்லொழுக்க பயிற்சி முகாம் அது நடத்துங்க. நல்லொழுக்க பயிற்சி கிளாஸ் வைங்க. எட்டு பீரியட் இருக்கு, அதுக்கு ஒரு பீரியட் வைங்க, வச்சு சொல்லிக் கொடுங்க. இது தவறு, இது சின்ன பெண் பிள்ளைகள்கிட்ட வந்து பசங்க தவறா எவ்வளவு பசங்க நடக்கிறாங்க இல்லையா? அப்ப பெண் பிள்ளைகளை எப்படி பார்க்கணும்னு சொல்லிக் கொடுங்க. ஆண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகள்கிட்டையும் தவறா நடக்கிறாங்க.
அப்ப ஆண் பிள்ளைகளை எப்படி பார்க்கணும்னு சொல்லிக் கொடுங்க. சாதிய அடுக்குமுறையை வச்சு தனக்கு கீழே உள்ளவங்களை மோசமா பாக்குறாங்க, அதை எப்படி பார்க்க கூடாது, அதை ஏன் பார்க்க கூடாது, அவங்க எல்லாரும் சமந்தான் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுங்க. நல்லொழுக்கத்தை ஸ்கூல்ல இருந்து கொண்டு வந்தாதான் முடியும். சமூகம் சரிவர இயங்கணும் அப்படின்னா அது ஸ்கூல்ல கொடுக்குற கல்வியால தான் முடியும், வேற எதாலையும் முடியாது. தயவு செய்து மார்க்குக்கு பின்னாடி மாத்திரமே ஓடாம மனிதனுக்கு பின்னாடியும் ஓடுறதுக்கு எல்லாருக்கும் கற்றுக் கொடுங்க. நன்றி.